வணக்கம். தமிழகத்தில் அடுத்து வரும் 5 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அது சற்று முன்னர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் அக்டோபர் 21 முதல் 5 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் 21ஆம் தேதியில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று அந்த செய்தி அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில், 48 மணி நேரம்னா அக்டோபர் 21ஆம் தேதி காலையில் 8 மணியிலிருந்து தொடங்குகிற நாள்ல இருந்து அக்டோபர் 21, 22, 23, அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி அக்டோபர் 21ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களிலும், அக்டோபர் 22ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களிலும், அக்டோபர் 23ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும். இந்த மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அக்டோபர் 24ஆம் தேதி வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும். சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தருமபுரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. அக்டோபர் 25ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பெய்யும். நீலகிரி மாவட்டத்தில் கவனமாக இருங்க. கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த 5 நாட்களுக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கும் இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று அது புயலாக மாறுமா இல்லையா அப்படிங்கிறத அடுத்து வருகின்ற செய்தி குறிப்புகளை தொடர்ந்து தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருப்பதா சொல்லியிருக்காங்க. இதனால தமிழ்நாட்டில் மழை வலுக்கக்கூடும். தீபாவளிக்காக ஊருக்கு போனவங்க திரும்ப சென்னை மாதிரியான ஊருக்கு, சென்னை, கோவை பெருநகரங்களில் வேலை பார்த்து சொந்த ஊருக்கு போனவங்க தீபாவளி முடிஞ்சு திரும்ப வருகின்ற பொழுது தங்கள் பயணத்தை திட்டமிட்டுக்கோங்க. பெரும்பாலும் இருசக்கர வாகனங்களில் போயிருந்தீங்கன்னா திரும்ப வரும்போது கவனமாக வாங்க, எச்சரிக்கையாக வாங்க.
பெரிய வாகனங்களில் நீங்கள் வருவதாக இருந்தாலும் கூட கனமழை பெய்கின்ற பொழுது கொஞ்சம் பொறுத்து வந்தால் கூட சரியாக இருக்கும். உங்கள் பயண திட்டங்களை அதற்கு ஏற்றாற் போல அமைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வருகின்ற மழை தொடர்பான தகவல்களை தொடர்ந்து அடுத்தடுத்த செய்தி குறிப்புகளை உங்களுக்கு தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறேன்.
Take it like it.